Hi, hello, வணக்கம். இது நம்ம GM-Properties. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸில் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ஒரு சூப்பர்பான லேண்ட் சேல்க்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நில விற்பனை தகவல்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐக்கன் மற்றும் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. உங்களோட சொத்து விற்பனை, நில விற்பனை தகவல்களை நம்ம வலையொலியில் பதிவிட்டு நாங்கள் ப்ரமோட் பண்ணி தரோங்க. தேவைப்படுறவங்க GM-Properties WhatsApp நம்பருக்கு உங்கள் விற்பனை தகவல்களை வாட்ஸ்அப் வழியாக மட்டும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா ஓணமாக்குளம் கிராமத்துல இருந்து 1 ஏக்கர் 17 சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் கிராமத்திலிருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையா 50 அடி தொலைவிலேயே, அதாவது நடந்து போகக்கூடிய தூரத்திலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் ரெண்டு பக்கமா ரோட் ஃபேஸ் பண்ணியே இருக்குங்க. இந்த நிலத்துக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தோம்னா 150 அடிக்கு மேலேயே இருக்குங்க. இந்த நிலத்துல ஓப்பன் வெல்லோ போர்வெல்லோ அமைச்சோம்னா குறைந்த அளவு அடியிலேயே தண்ணீர் வளம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துக்கு EB line எடுத்துக்க மின்கம்பங்கள் இந்த நிலத்தோட அருகிலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் கம்பிவேலி போடப்படாத நிலங்க. இந்த நிலத்துக்குள்ள எந்த வித உயர்மின் அழுத்த ஒயர்களும் பாஸ் ஆகி போகலங்க. இந்த நிலத்தை சுத்தி பல்வேறு சமுதாய மக்கள் ஒற்றுமையா வாழ்ந்து வர்றாங்க. இந்த நிலத்துல இருந்து petrol pump, hospital, sub register office எல்லாத்துக்குமே வெறும் 4 கிலோமீட்டர் தொலைவு மட்டும்தாங்க இருக்கு. இந்த சொத்தை ஒரு நல்ல முதலீடுன்னே சொல்லலாங்க. இந்த நிலம் ஆடு மாடு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்றதாக இருக்குங்க. தண்ணீர் நிறுவனமோ, போக்குவரத்து நிறுவனமோ, லாரி செட்டோ, கார் சர்வீஸ் சென்டர், godown போன்ற பர்பஸ்க்கும் இந்த நிலத்தை யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா மருத்துவமனை, ஸ்கூல் ஆகியவை கட்டுவதற்கும் இந்த நிலம் ஏற்றதாக இருக்குங்க. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு கையெழுத்துகள் மட்டும் தேவைப்படுதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை 1 ஏக்கர் 17 சென்டிற்கும் மொத்தமாக சேர்த்து வெறும் 25,00,000 ரூபாய் மட்டும்தாங்க. இது நேரடி உரிமையாளர் விற்பனைங்க. விலை விவரங்களை நீங்க நேரடியா உரிமையாளர்கிட்டயே பேசிக்கலாங்க. மேலும் இந்த நிலம் பற்றிய தகவல்களை டீட்டெயில்ஸா தெரிஞ்சுக்கணும்னாலும், இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் நம்ம முகவர் அவர்களோட மொபைல் நம்பரும் சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் அலுவலக முகவரியும் ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி கால் பண்ணும்போது GM-Properties என்ற நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில நடக்கிற தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.